வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எலுமிச்சம்பழம் ஒரு மனுஷன் கையில் வச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ண அப்படின்னா ஒரே வினாடியில் ஏழு உலகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய பேராற்றல் படைத்து எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நம்ம பா பாத்திரம் துலக்கிறோம், நிறைய தேய்க்கிறோம், விளக்கெல்லாம் தேய்க்கிறோம், எல்லாம் செய்கிறோம். அதெல்லாம் பளிச்சுன்னு ஆக்குது. அதனால் அது உணவுப் பொருளாகவும் இருக்குது, உயிரை காக்கும் கவசமாகவும் இருக்குது. நம் வீட்டின் ஆண்கள் பெண்களோ அளவுக்கு மீறிய விபரீதமான ஆசைகளினால் காமம் இச்சை பெருகி ஒழுக்கத்திற்கு புறம்பாக தவறான பாதையில் போகாமல் தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் எலுமிச்சம்பழத்தை ரெண்டா அறுத்து அதுல மஞ்சள் தடவி வீட்டு முன்னால் வைப்பார்கள், குங்குமம் தடவியும் வைப்பார்கள். அது மனிதர்களுடைய திருஷ்டியை அது இழுத்து விடுகிறது. அப்ப திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரே ஆற்றல் சாமி, ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி நான் வச்சிருக்கேன், எத்தனை நாள் வரைக்கும் வச்சிருக்கலாம்? என்னுடைய கணக்கு அது ஓடு காயும் பொழுது எங்கிருந்து வந்தது? அது அழுகிருச்சுன்னா உன்கிட்ட நெகட்டிவ் இருக்குன்னு நுரைச்சி தள்ளி இதாச்சுன்னா உன்கிட்ட உன்னுடைய உடலையும் மனதிலையும் உன் வீட்லையும் உன்னை சுற்றிலையும் தீவினைகள் நிறைய இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நமக்கு இறைவன் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கிறார். அல்லல்ல குறையாத செல்வத்தை கொடுத்துருக்கிறார். நாம் அதை கவனிக்கிறது இல்லை. இன்றைக்கி இந்த கோவிலில் எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்க. எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் மரம், elumicham pazham இருக்குல்ல, அது தேவகன்னின்னு பேர், ராஜகன்னின்னு பேர். ஒரு சில வீடுகளெல்லாம் எலுமிச்சம்பழம் வரும், நிறைய விழுகும், அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. எலுமிச்சம்பழம் ஒரு மனுஷன் கையில் வச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ண அப்படின்னா ஒரே வினாடியில் ஏழு உலகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய பேராற்றல் படைத்து, ஏழு உலகத்தை தொடர்பு கொள்ளக்கூடியது. இந்து சமய வழிபாட்டில் சாக்த வழிபாடு, அம்பாள் வழிபாட்டில் கோவில்களில் எலுமிச்சம்பழம் மாலை போடுறாங்க, எலுமிச்சம்பழத்தை பிரசாதமாக கொடுக்குறாங்க.
புரியுதுங்களா? எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வைத்தால் என்ன? ஒரு கோயிலில் ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்க. ஒரு காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், முப்பாத்தம்மன், என்ன கோயில் வேணாலும் இருக்கட்டும், அந்த கோவிலுடைய திவ்யமான ஆற்றலை, அந்த தெய்வீக ஆற்றலை அந்த எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சிருக்கு. அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொண்டுட்டு வந்து நாம் கல்லாப்பட்டியில் வைக்கலாம், வீட்டில் நிலவாசல்ல வைக்கலாம். அதை சுத்தியில என்ன ஆகுது? ஒரு கதிர்வீச்சு பரவுது. அது வீட்டிற்குள் வரக்கூடிய தீய சக்திகளை தடுத்து நிறுத்துது. எலுமிச்சம்பழத்தை வைத்துக்கொண்டு அதில் நாம் சில வாசகங்களை எழுதலாம். என்ன வேணாலும் பண்ணலாம், கிரியேட்டிவிட்டி தான். அந்த எலுமிச்சம்பழத்தில் நாம் என்ன செய்யலாம்னா, யாருக்காவது ஒருவருக்கு தொலைதூரம் பயணம் போறவர்களுக்கு கொடுக்கலாம். எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்களே சக்தி ஏற்றலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கின உடனே கழுவிடணும், நல்ல துணிகளை தொடச்சிட்டு அதில் என்ன பண்ணலாம், கையில் வச்சுக்கிட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம் முருகன் சொல்லலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படி கையில் வைத்துட்டு நூற்றி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி அதை புழிஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நோய் நீக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தில் பொறுத்தளவில் ஒரு ஒரு பேப்பரில் நமக்கு ஒரு காரியம் நடக்கணும், எழுதி அந்த பேப்பர் மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை வைங்க. அந்த சக்தி அதற்குள் எழுத்துக்குள் ஊடுருவி இறங்கும். எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி என்ன செய்கிறோம், வாங்கிட்டு வந்து சாமியை கும்பிட்டு தும் துர்காயி நமக, தும் துர்காயி நமக சொல்லிட்டு என்ன பண்ணலாம், அதை நாம் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சரஸ்வதியினுடைய மந்திரத்தை சொல்லி உருவேற்றி அதை குழந்தைங்க பரீட்சை எழுத போகும்போது கொண்டு போகலாம். இப்போ தான் அப்படியும் பிடிங்கிட்டு விட்டுறாங்க. அப்புறம் நம்ம ஒரு காரில் போகிறோம், ரொம்ப தொலைவு போகிறோம், ரொம்ப தொலைவு போகிறோம், வெகு தொலைவு போகிறோம் பயணம். அப்போ வண்டியெல்லாம் காரு இல்லை டூ வீலர், இப்போ பயலுக்கு புல்லட்லேயே போகிறாங்க, பைக்கில் போகிறாங்க. போகும்போது ஒரு கோவில் வாசலில் கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி நசுக்கி போகலாம், ஒன்றை பலி கொடுத்து விட்டு போகலாம். அடுத்து கார்லையும் பெறப்படும் போதும் வைக்கலாம், டிரைவர்கிட்டையும் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுக்கலாம். இப்படியெல்லாம் இன்றைக்கும் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த காலத்தில் ஒரு பெரிய மனுஷனை பார்க்க போவாங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி கழுவி வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு வச்சுக்கிட்டு போன உடனே வணக்கம் பெரியவாளுக்கு நமஸ்காரம் அப்படின்னு கொடுப்பாங்க. எலுமிச்சம்பழத்தை கொடுத்தா வாங்கிக்கலாம். கொடுப்பவனிடம் இருந்தும் பெறுபவனிடம் இருந்து காப்பாற்றக்கூடியது எலுமிச்சம்பழம். சாமி எங்கள் வீட்டு வாசலில் எலுமிச்சம்பழத்தை வேணால் நறுக்கி போட்டு போயிட்டான், நறுக்கி போட்டான் அப்படின்னு. இது ஒரு பலியிடுவதற்கு பயன்படுகிறது. இப்போ எலுமிச்சம்பழத்தை சில கடைகளில் தன்னை கண்ணாடி டம்ளரில் போட்டு வச்சுருப்பான். தண்ணீருக்குள்ள அது எலுமிச்சம்பழம் இருக்கும். அது அருகில் இருக்கக்கூடிய நச்சு சக்தியை, எதிர்மறை ஆற்றல்களை, தீய விளைவுகள் விளைவுகின்றதை, தீய பொறாமை பார்வை பார்ப்பதை, அதை எல்லாத்தையும் இழுத்து தண்ணியில் போட்டுரும். அப்புறம் அந்த எலுமிச்சம்பழம் தண்ணீரையும் தூக்கி சாக்கடையில் ஊற்றிடும். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இன்னும் எவ்வளவோ இருக்குது. இப்போ எலுமிச்சம்பழத்தை ரெண்டா அறுத்து அதில் மஞ்சள் தடவி வீட்டு முன்னால் வைப்பார்கள், குங்குமம் தடவியும் வைப்பார்கள். அது மனிதர்களுடைய திருஷ்டியை அது இழுத்து விடுது. அப்ப திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரே ஆற்றல் எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு ஒரு கோயிலில் சுவாமி உற்சவம் போகுது, தேர் போகுது. அப்ப என்ன பண்ணுவாங்க, முச்சந்திக்கு முச்சந்திக்கு எலுமிச்சம்பழத்தை குங்குமத்தை நறுக்கி திருஷ்டி சுத்தி போட்டுருவாங்க. திருஷ்டி சுத்தி போட்டுருவாங்க. போட போக போக ஒவ்வொரு தெருவிலையும் முச்சந்தியிலையும் தீய சக்திகள் இருக்கும். அகால மரணம் அடைஞ்சது, கெட்ட ஆவிகள், இது எல்லாமே நாலு முச்சந்தியில நாலு பக்கம் இருக்கிறதெல்லாம் இருக்கும். சில பேர் பாருங்க, அப்ப இந்த சுவாமி ஊர்வலம் வரும்பொழுது அதை சுத்தி போடுவாங்க, அந்த பாதையை சீர்படுத்துறாங்க. அதுபோல வாழ்க்கையில எலும்பிச்சம்பழமும் நம்ம உடலுக்குள்ளரையும் நோயை போக்கும், குளிர்ச்சியை கொடுக்கும், நமக்கு ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளரையும் புறத்தையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் எலுமிச்சம்பழம். கோயிலில் கொடுக்குற சாமி கோயிலில் மாலையாக கட்டியிருந்தாங்க, அதில் ஓட்டை இருக்குது, அதை அவுத்து அவுத்து கொடுக்குறான் அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம், எலுமிச்சம்பழம் மாலை போட்டு இறைவன் அதையெல்லாம் உறிஞ்சிய பிறகு அதற்கப்புறம் இறைவனுடைய திருமேனியில் இருந்ததினால் அதுவும் பிரசாதம். சாமி ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி நான் வச்சிருக்கேன், எத்தனை நாள் வரைக்கும் வச்சிருக்கலாம்? என்னுடைய கணக்கு அது ஓடு காயும் பொழுது எங்கிருந்து வந்தது, அது அழுகிருச்சுன்னா உங்ககிட்ட நெகட்டிவ் இருக்குன்னு அர்த்தம். அப்படியே நுரைச்சி தள்ளி இதாச்சுன்னா உன்கிட்ட உன்னுடைய உடலையும் மனதிலையும் உன் வீட்லையும் உன்னை சுற்றிலையும் தீவினைகள் நிறைய இருக்கு அப்படின்னு ஒரு சிக்னிஃபிகேட்டராக இருக்கு, ஒரு குறிகாட்டியா இருக்கு. எப்படி? அப்ப எலுமிச்சம்பழம் ஒரு மனிதனை அவன் வாழும் பொழுது அவனை சுற்றிலும் உள்ள விஷயங்களை அவனை பற்றிய ஒரு டேட்டா என்ட்ரியை கொடுக்குது.
எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நம்ம பா பாத்திரம் துலக்கிறோம், நிறைய தேய்க்கிறோம், விளக்கெல்லாம் தேய்க்கிறோம், எல்லாம் செய்கிறோம். அதெல்லாம் பளிச்சுன்னு ஆக்குது. அதனால் அது உணவுப் பொருளாகவும் இருக்குது, உயிரை காக்கும் கவசமாகவும் இருக்குது. இப்படி இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி இன்னும் நிறைய டெக்னிக்கெல்லாம் இருக்குது. ஒரு காலத்தில் தீவினைகள் வருது அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் என்ன செய்வார்கள் என்றால், அதுக்குள்ளே ஓட்டை போட்டு அதற்குள் அம்பாள் கையில் இருக்கக்கூடிய குங்குமத்தை உள்ளே அடைத்து என்ன பண்ணுவாங்க, அதை கையில் கொண்டுட்டு போவாங்க. ஒரு பேய் பிசாசு வருதுன்னு வச்சுக்கோங்க, அது மேலே அப்படி தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்க, அலறி அடிச்சுக்கிட்டு ஓடும், அலறி அடிச்சுக்கிட்டு ஓடும். அதனால எலுமிச்சம்பழத்தில் இத்தனை எண்ணிக்கைகள் இருக்கு. ஆயிரத்தி எட்டு எலுமிச்சம்பழத்தை மாலையாக போடலாம். பெரிய காளியம்மன், உக்கிரமான காளியம்மனுக்கு போடலாம். குலதெய்வ வழிபாடு முதல் பிள்ளையார் வழிபாடு வரை, முருகன் வழிபாடு வரை எல்லாவற்றிலையும் எலுமிச்சம்பழம் இருக்கு. எலுமிச்சம்பழம் ஒரு கோவிலிருந்து நாம் வாங்கினால், ஒரு கோவிலில் உருவேற்றி வாங்கினால், இல்லை கும்பாபிஷேகத்தில் குடத்துக்குள் உள்ளே போடுவார்கள், அந்த மந்திர சக்தியை அதை ஆக்ரசனம் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை கோபுரமான கலசத்தில் குத்துவாங்க, சுவாமியின் பாதத்தில் வைப்பார்கள். இப்படியாக எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நமக்கு இடைப்பட்டுள்ள காலத்தில் உள்ள பாவ சாபங்களை போக்கலாம், நோய் நொடியை போக்கலாம். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, நாம் தலையை சுற்றி போடலாம், நாமே சுற்றி போடலாம். இப்படி மனிதர்களிடத்தில் வினைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது நல்வினையா தீவினையான்னு தெரியாது. நம்ம உடம்புல நம்ம உடம்புல ரெண்டு விதமான ஆற்றல் இருக்குது. என்ன ஆற்றல்? இரண்டு விதமான ஆற்றல் என்று சொன்னால், ஒன்று விஷக்கலை, இன்னொன்று அமிர்தக்கலை. அப்ப விஷக்கலை நம்ம உடம்புல கூடிருச்சுன்னா கீழே விழுதல், அடிபடுதல், வீட்டுக்குள்ளர பாத்திரங்கள் உடைதல், கண்ணாடி பொருள் உடைதல், குழந்தைகளுக்கு உடம்பு முடியாமல் போகுதுன்னாரு. அப்ப என்ன செய்யலாம்? நான் நீங்கள் இருபத்தி ஓரு எலுமிச்சம்பழத்தை உங்கள் பூஜை அறையில வைத்து சாமி கும்பிட்டு குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் நிலைவாயில் படியில் மாட்டலாம். ஐம்பத்தோரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வைத்து நிலைப்படிகளை மாட்டலாம். ஏன் வீட்டுக்கு நிலவாசல்னா அதுதான் வாய். அப்ப ஒரு வீட்டினுடைய வாயில் என்பது ராகுவை குறிக்கிறது. ராகுனுடைய அதிதேவதை காளி, காளியின் அதிதேவதை பிரத்யங்கரா. அப்ப உக்ர ரூபம். அப்ப நம்மளிடத்தில் நம் வீட்டின் ஆண்கள் பெண்களோ அளவுக்கு மீறிய விபரீதமான ஆசைகளினால் காமம் இச்சை பெருகி ஒழுக்கத்திற்கு புறம்பாக தவறான பாதையில் போகாமல் தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் கோவில் கொடுக்கிற எலுமிச்சம் தான்.
அப்போ ஒவ்வொரு வீட்டினுடைய தலைவாயில நன்கு அலங்காரம் செய்யணும். அதுதான் கர்ப்ப கிரகத்தின் வாயில் போல். தலைவாயில் ராகு, அதன் உள்ளே இருக்கக்கூடியது வீட்டின் உள்ளே இருப்பது சுக்கிரன். அப்ப ஒரு வீட்டுக்குள்ள நல்ல மனம் இருக்கணும், நல்ல வாசனை திரவியம் இருக்கணும், பெண்களும் பூ வச்சுக்கணும், வீட்டுக்குள்ளே நிறைய பூ வைத்து சுவாமி படத்தை அலங்காரம் பண்ணணும், வீட்டுக்குள்ள நல்ல வாசனை திரவியங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் செழு செழிப்பு, புன்முறுவல், சுகந்த பரிமளம், ஆனந்தமாக ஐஸ்வர்யமாக அப்படியே வசதி வாய்ப்புகளோடு இருக்கலாம். நல்ல வாசனையுள்ள பத்தியை பொருத்தி பாருங்க, எவ்வளவு சுகமா இருக்கும். டுபாக்கூர் பத்தியை வாங்கிட்டு வந்து அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய் வாங்கிட்டு வந்து போட்டு எப்படி இருக்கும்? சில வீட்டுக்குள்ள போனாலே, தெருவில் போகும்போதே கப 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 கபன் மணக்குது மணக்குது. அப்ப நாமும் ஏன் அப்படி செய்தால் எப்படி இருக்கும்? அடுத்த தலைமுறை கோடீஸ்வரனாக இருப்போம். எலுமிச்சம்பழம் இரவாதது. இந்த காஞ்சி போன பழ பழத்தை தூக்கி ஓடும் நீரில் விடலாம், அழுகிய பழத்தை தூக்கி எரிஞ்சிடலாம். ஒருவேளை கோவிலிருந்து கொடுக்கக்கூடிய பழத்தை நீங்கள் பிழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். என்னை பொறுத்தளவில் நீங்கள் எத்தகைய பணிக்கு நீங்கள் செல்ல போற அதுக்கு தகுந்த வரைக்கும் இந்த எலுமிச்சம்பழம் வேலை செய்யும். கடை வேலை வியாபாரம் நல்லா இருக்கணுமா, கட்டி தொங்க விடுங்க. ஜனங்களை வசீகரிக்கும், வாடிக்கையாளரை வசீகரிக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் உங்கள் பாக்கெட்டில் இருந்தால் செய்வனை செய்ய முடியாது, உங்களை யாரும் வசப்படுத்த முடியாது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.